வெள்ளித்திரை மற்றும் சின்ன திரையில் ரொம்பவே கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகை தான் Reshma Pasupuleti. இவங்க வந்துட்டு ஒரு சில படங்கள் நடிச்சிருந்தாலுமே மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரீச் தான். அண்ட் இப்போ சின்ன திரையிலையும் பாக்கியலட்சுமி சீரியல் மற்றும் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பாக்கியலட்சுமி சீரியல் மற்றும் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சீதாராமன் சீரியலில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் முக்கியமாக அவங்களுமே விருப்பப்பட்டு பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சேலரி விஷயம்தான். அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்டதற்கு கொஞ்சம் கூட தயங்காமல் ஒரு நாளைக்கு நான் லேக்ஸ் கணக்கில் தான் நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய உதவியாளருக்கு மாதம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து ச பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறமா ரசிகர்கள் எல்லாம் வாயடிச்சு தான் போயிட்டாங்க. பட் எனிவேஸ் இவங்களுடைய பாப்புலாரிட்டிக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.